ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம் குருமார்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியில் கும்ப ராசிக்கு பார்க்க போகிறோம். கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதி குரு. நம்ம கும்ப ராசிக்கு ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதியான குரு இப்போ நம்ம ராசியில், அதாவது கும்ப ராசி கும்ப லக்னம், நான் ரெண்டு பேர்த்துக்குமே எல்லா ராசிக்கும் அப்படி தான் சொல்லிக்கிறேன். லக்னக்காரங்களுக்கு இது மேக்சிமம் பொருந்தும், பார்த்துக்குங்க. கும்ப லக்னம், கும்ப ராசி கும்ப லக்னத்துக்கு வந்து இரண்டு பதினொன்றாம் அதிபதியான குரு ஐந்தாம் வீட்டுக்கு போகிறார். ஐந்தாம் வீடுங்கிறது என்னங்க? பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கே குரு வந்துட்டாருன்னா அப்புறம் உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. ஐந்தாம் இடத்தில் திரிகோணம், திரிகோணம் திரிகோணத்தில் வந்து சுபர் இருக்கணும் அப்படிங்கிற விதிப்படி ஐந்தாம் இடத்துல குரு வர்றது உங்களுக்கு அருமையான யோகம். ஐந்தாம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், எல்லா வகையிலையும் நன்மை அடைய போகுது. முதல்ல ஐந்தாம் இடம் தன லாபாதிபதி. தன லாபாதிபதி பூர்வ புண்ணியத்துக்கு வர்றாருன்னா பூர்வ புண்ணியத்தினால உங்களுக்கு நன்மை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். பூர்வ புண்ணியங்கிறது என்ன? நம்ம சொந்த ஊர், சொந்த அப்பா அப் அப்பா வகை, தந்தை, தந்தையினுடைய தந்தை வகை, பா பாட்னார்கள், குலதெய்வம், இதன் வழியாக உள்ள உங்களுக்கு நன்மை அதிகரிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ப்ளஸ் குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு அதிகப்படியாக இருக்குது. ஐந்தாம் இடத்துலேயே குரு வந்துட்டதுனால உங்களுக்கு புத்திரஸ்தானத்திலேயே குரு இருக்கிறதுனால நன்மை தான் அதிகரிக்கும். புத்திரர்களால் பேர் புகழ் கிடைக்க போகுது. அங்கே இருந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாரு. உங்கள் லக்னத்துக்கு ஏழு எட்டு ஒன்பது, ஆமாம் ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாரு. ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடங்கிறது தந்தை, தந்தை வழி. அது அஞ்சில் இருந்தாருனாவே ஒன்பது பார்க்குறாரு. அப்போ ஒன்பதாம் இடம் தந்தை வழி, தந்தை, அதன் மூலியமான நன்மைகள் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. தந்தை வழியில் இருந்த சிக்கல்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அருமையான யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து பதினொன்றாம் வீடு. பதினொன்றாம் வீடுங்கிறது லாபஸ்தானம், தன லாபம், சேமிப்பு, சேமிப்பு மேலோங்க போகுதுன்னு அர்த்தம். அதாவது பதினொன்றாம் வீடு அவருடைய வீடு தான், குருவுடைய வீடு தான். அந்த குருவுடைய தனுசு வீட்டையவே அவர் பார்க்குறாரு, அங்கேருந்து பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு அந்த பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம், பணபலஸ்தானம் மேலோங்க போகுது அப்படின்னு அர்த்தம். பதினொன்றாம் இடம் சித்தப்பா வீடுன்னு சொல்கிறது, அது உங்களுக்கு அதுலேயே தந்தை வழி உறவுலேயே வந்துடுறாரு அவருமே. அதனால் உங்களுக்கு அதன் வழியான உறவுகளும் மேலோங்க போகுது, லாபம் அதிகரிக்க போகுது. ஐந்தாம் இடத்துல குரு இருந்தால் நீங்கள் ஒன்றுமே பார்க்க வேண்டியதே இல்லைங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு வந்துட்டாருன்னா அனைத்தும் நன்மை, அவ்வளோதான். அந்த ஜாதகத்தில் நீங்கள் வந்து எதையுமே கேட்கணுங்கிறது இல்லை. அஞ்சு ஒம்பதில் குரு இருக்காரா, லக்னத்தில் குரு இருக்காரா, நீங்கள் எதுவுமே கண்டுக்கவே வேண்டியது இல்லைங்க. அதாவது சொல்லுவாங்க மகர லக்கணம் கும்ப லக்கணக்கு வந்து குரு வந்து நட்பு இல்லை அப்படின்னு. நட்பு இல்லைனாலே பக்கத்து வீட்டுக்காரர் மகரத்துக்கு அடுத்தாரு மீனம். இங்கே அந்த மகரத்துக்கு முன்னாடி யார் இருக்கிறா? தனுசு, குருவோட வீடு. அதே மாதிரி கும்பத்துக்கு அடுத்ததாக இருக்கா மீனம். அப்போ பக்கத்து வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரர் கூட நம்ம சண்டை கட்டுவோமா? என்னதான் இருந்தாலும் வேண்டாங்க, சரி விடுங்க, அனுசரித்து போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போவோம். ஏன்னா காலத்துக்கு நம்ம அவங்க கூட பக்கத்தில் இருக்க போகிறோம். அப்படிங்கிற மாதிரி குரு என்ன இருந்தாலும் உங்களுக்கு நன்மை மட்டும்தான் செய்வார். பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்காரராக இருக்காரோ இல்லையோ, உங்களுக்கு வந்து குருவினுடைய குரு பார்க்க கோடி நன்மை. ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு வந்துட்டதுனால உங்களுக்கு நன்மைகள் மேலோங்க போகுது. அஞ்சில் இருக்கிறதுனால பதவியிலிருந்து எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாக தான் நடக்க போகுது இந்த ஆண்டு. அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ராசியவே பார்க்குறாரு. ராசி குரு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை. உங்களுக்கு உங்களுக்கு வந்து சந்திரனே வந்து ஆறாம் அதிபதி தான். ஆறாம் அதிபதியாகவே இருந்தாலும் அவரை குரு பார்க்கறதுனால நோய் நொடியிலிருந்து எல்லா பிரச்சனைகளையும், கடன், நோய் நொடி அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய சந்திரனை குரு பார்க்கறதுனால மனோதிடம் அதிகரிக்க போகுது. எல்லா பிரச்சனைகளுக்கும் கடன், நோய், வம்பு, வழக்கு எல்லாத்தையும் தீர்த்து வைக்க போகிறாரு. உங்களுக்கு பெண்டிங்கில் இருந்த எல்லா பிரச்சனைகளும் இந்த ஆண்டு தீரப்போகுதுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். சிறப்பான ஆண்டாக இருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.